எங்க ஐயா திருக்கோவிலூரார் சிறப்புரையாற்றுவார்கள்.
வன்னியகுல சத்திரியர்களுடைய முதல் ஆன்மீக மாநாட்டை மிக தைரியத்தோடு நடத்திய இந்த விழாக்குழு அனைவருக்கும் எங்களுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை நடத்துகிறோம் என்று என்னிடமும் நம்முடைய குழுவினர் நிஜலிங்கம், ஆர்டிஓ சார் மற்றும் மோகன் சொன்ன தட்சிணாமூர்த்தி அவங்கெல்லாம் வந்தாங்க. நானும் பல கருத்துக்களை சொன்னேன். இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்திடுவோம். நிஜலிங்கம் தான் சொன்னேன், உன்னை தான் முதல்ல சொன்னேன், நிஜலிங்கம் தான் முதல்ல சொன்னேன். கேள சொன்னா இல்லையா? நிஜலிங்கத்தை மறக்க முடியுமா? இந்த வகையில் இந்த மாநாடு ஒரு முத்தாய்ப்பு மாநாடு. இந்த சமூகத்தை ஒன்றிணைக்கிற முதல் பணியை எங்கிருந்து ஆரம்பித்துக்கிறோம் என்று சொன்னால், ஒட்டுமொத்த இந்தியாவை ஆளக்கூடிய அளவிற்கு வர வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு ஆன்மீக மாநாடை நடத்தியிருக்கிறோம். தமிழகத்தை ஆள்வது என்பது மிக சுலபம் இந்த வன்னியகுல சத்திரியர்கள். அதற்கு நாம் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும். இங்கே வந்திருக்கிற ஆன்மீக பெரியவர்கள், மடாலபதிகள், அதே போன்று பல்வேறு சித்தர்கள், பல்வேறு வைணவர்கள், சிவகுருமார்கள் என பல தரப்பில் வந்திருக்கிறார்கள். அவர்களும் நாங்கள் வேண்டுவதெல்லாம் இந்த சமூகம் முன்னேறுவதற்கு என்னென்ன யாகம் இருக்கிறதோ அத்தனை யாகங்களையும் நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். நாங்கள் அந்த யாகத்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று இந்த சமயத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த ஆன்மீகம் ஒன்றுதான் இன்றைக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற நம்ம எல்லாம் இணைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, வர்ணாசிரமம் 4 பேர் தான் சொல்றான். ஆரிய, வைசிய, சத்திரிய, சூத்திரன். சத்திரியருக்கு என்ன வேலை? படை நடத்துவதும் பாராளுவதும் தான், இந்த நாட்டை ஆளுவதும் தான். அதை தமிழகத்தில் செய்திருக்கிறோமா? இல்லை இந்தியாவில் நடந்திருக்கிறதா? அந்த மன்னர் பரம்பரையோடு போய்விட்டது. அதை இப்பொழுது இருக்கிற மக்கள் ஆட்சியில கொண்டு வருவதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும். சமூக பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்கான வழிகளையும் இனி வருங்காலங்களில் செய்ய வேண்டும். இங்கே கூட நம்ம நண்பர்களாக சொன்னார்கள், நாம் ஒரு கர்நாடகாவிலே ஒரு வங்கியை தொடங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அந்த வங்கியையும் தமிழ்நாட்டிலே ஒன்றை தொடங்குங்கள் என்று என்னுடைய வாழ்த்துக்களையும் சொன்னேன். அதற்கெல்லாம் சொல்லிட்டு போக நடக்காது. வந்திருக்கிற நாம் எல்லாம் ஒவ்வொருவரும் ஒரு 100 100 உறுப்பினர்களை சேர்த்து கொண்டு வந்த வங்கியில் உறுப்பினராகுவதற்கு அது சிறிய கட்டணத்தோடு துவங்குவதற்கு அந்த இதெல்லாம் சொல்ல போகிறாங்க வெகு விரைவில். அதையெல்லாம் செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக பெரியவர்கள் எல்லாம் இங்கே பல்வேறு கருத்துக்களை சொன்னார்கள். நாமும் உள்வாங்கி இருக்கிறோம். இந்த சமூகம் முன்னேறுவதற்கு இந்த இந்தியாவிலேயே மிகப்பெரிய சமூகம் இருக்கிற இந்த சத்திர இனம் தமிழகத்தில் வன்னியராக இருக்கிறோம். பக்கத்தில் அக்னிகுல வன்னியராக இருக்கிறார்கள், சூரியகுல வன்னியராக இருக்கிறார்கள், இப்படி பல திகிலர்களாக இருக்கிறார்கள். பல பல பிரிவுகளாக இருந்தாலும் அனைவரும் சத்திரியர்கள். இந்த சத்திரிய சாம்ராஜ்யம் இந்தியாவை ஆள வேண்டும், தமிழ்நாட்டையும் ஆள வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல. காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.